வணக்கம். நாங்கள் இன்றைக்கி பிளம் கேக் தான் செய்து கொள்ள போகிறோம். இது எல்லாருமே வீட்டில் இலகுவாக செய்யக்கூடிய ஒரு முறையில் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இதுக்கு முதல்ல நாங்கள் உலர் பழங்களை ஊற விட்டு கொள்ள போகிறோம். இதுக்கு உங்கள்கிட்ட வீட்டில் என்ன உலர் பழங்கள் இருக்கோ அதை எடுத்துக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கு சேர்க்கிறது உலர் திராட்சை ரெண்டு நிறத்திலையும் சேர்த்துக்கொள்கிறேன். ஒவ்வொன்றும் ஐம்பது கிராம் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இது உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி உங்கள்கிட்ட இருக்கிறத பொறுத்து சேர்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் ஐம்பது கிராம் எடுத்திருக்கிறேன். ஓரளவு சின்ன துண்டாக வெட்டி இருக்கிறேன். இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதோட ஷெரி சேர்த்துக்கொள்ள போகிறேன். அதுவும் ஐம்பது கிராம் ரெண்டு நிறத்தில் சேர்த்துக்கொள்கிறேன். ஒவ்வொன்றும் ஐம்பது ஐம்பது கிராம். இதை விட மேலதிகமாக நீங்கள் டூட்டி ஃப்ரூட்டி, ஆப்ரிக்கோ இப்படி என்னென்றாலும் உங்கள்கிட்ட இருக்கிறத பொறுத்து சேர்த்து கொள்ளலாம். இதை விட மேலதிகமாக கஜு சேர்த்துக்கொள்ள போகிறேன். அது கடைசியாக தான் சேர்த்துக்கொள்ள போகிறேன். இப்போ இதுக்கு வாசத்துக்கும் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்குறதுக்காகவும் ஒரு பவுடர் ஒன்று சேர்த்துக்கொள்ள போகிறோம். இது நான் ஏற்கனவே அரைச்சி வச்சிருக்கிறேன். அதிலிருந்து காத்தைக்கிறண்டி சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பவுடர் ஏலக்காய், கருவா, கராம்பு, சாதிக்க எல்லாம் சேர்த்து பவுடராக அரைச்சி வச்சிருக்கிறேன். இது உங்கள்கிட்ட ஒருவேளை எல்லாம் இல்லை என்று சொன்னால் உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள், கருவாத்தூள் இருந்ததுன்னு சொன்னால் ரெண்டையும் சேர்த்து காத்தைக்கிறண்டி சேர்த்து கொள்ளுங்க. இப்போ நாங்கள் இதை ஊற விட்டு கொள்ள போகிறோம். இதை ஊற விடுறதுக்கு ரம் சேர்த்து தான் நான் ஊற விட்டு கொள்ள போகிறேன். இது நான் அறுபது மில்லி லிட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். உங்களுக்கு ஒருவேளை இது கிடைக்காட்டில் அல்லது சேர்க்க பிடிக்கலைன்னு சொன்னால் இதுக்கு பதிலாக ஒரேஞ்ச் ஜூஸ் சேர்த்துக்கொள்ளலாம். நீங்கள் இதை எவ்வளவுக்கு ஊற விடுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த பழங்கள் அந்த கேக்கில் சேர்க்க நல்லா இருக்கும். நான் இதை ஒரு ஒரு கிழமை வரைக்கும் தான் ஊற விட்டு கொள்ள போகிறேன். நீங்கள் அதிகளவாக மேலதிகமாக ரெண்டு மாதம் வரைக்கும் கூடி ஊற விட்டு கொள்ளலாம். ஆனால் ஒரேஞ்ச் ஜூஸ் சேர்த்தீங்கன்னு சொன்னால் அதிக நேரம் ஊற விட இயலாது. அஞ்சாறு மணித்தியாலம் ஊற விட்டுட்டு எடுத்து கேக் செய்து கொள்ளலாம். நீங்கள் அவசரமாக செய்யக்க அப்படி கொஞ்ச நேரம் ஊற விட்டு எடுத்து செய்யலாம். இனி இதை நல்லா காற்று போகாமல் மூடியாலேயோ அல்லது பொலித்தீனால் நல்லா இறுக்கமாக மூடி இப்படியே வச்சுக்கொள்ளுவோம். இப்போ இந்த பழங்கள் ஊறி வந்துட்டுது. இனி நாங்கள் கேக்கை செய்ய தொடங்க போகிறோம். செய்ய தொடங்கும் முதல் இதுக்கு நல்ல ஒரு நிறத்தை கேக்கு கொடுக்குறதுக்காக ஒரு கரமல் ஒன்று செய்து கொள்ள போகிறோம். இப்போ இந்த கரமல் செய்கிறதுக்கு அடுப்பில் சட்டியை சூடாக விட்டுக்கொள்ளுங்க. இதில் மூன்று மேசக்கரண்டி சீனி சேர்த்து கொள்ள போகிறேன். இதில் நீங்கள் சீனியை சேர்த்துட்டு உடனே கரண்டியை வச்சு கிளறாதீங்க. சீனியை இப்படியே எல்லா இடமும் பரவலாக போட்டுட்டு அடுப்பை ஒரு நடுத்தர அளவில் போட்டுட்டு விட்டு விடுங்க. அது தானே அந்த சீனி உருகத் தொடங்கும். உருகி ஒரு தேன் மாதிரி ஒரு நிறத்துக்கு வரும். அந்த அளவுக்கு விட்டுக்கொள்ளுங்க.
இப்போ பாருங்க, இப்படி உருக தொடங்கிட்டுது. இது உங்களுக்கு நிறம் நல்ல டார்க்காக வேணும்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் நேரம் கூட விட்டு கொள்ளலாம். இப்போ இந்த நேரம் ஓரளவு சூடாக இருக்கிற தண்ணி சேர்த்து கொள்ள போகிறோம். தண்ணியின் அளவு மூன்று மேசக்கரண்டி தண்ணி எடுத்திருக்கிறேன். தண்ணியை விட்டு விட்டு கல கலக்கி கொள்ளுங்க. கலக்கினீங்கன்னு சொன்னால் நல்ல அளவாக வரும். இப்போ பாருங்க, அளவாக தண்ணியெல்லாம் சேர்த்து கலக்கி விட்டுட்டோம். இப்போ இதை இறக்கி ஆற விட்டு கொள்ள போகிறோம். நல்லா ஆற விட்டுட்டு தான் அதுக்குள்ளே சேர்த்து கொள்ள போகிறோம். நாங்கள் இதை இறக்கி ஆற விட்டுட்டு மிச்சத்தை செய்ய இதை அளவாக ஆறி வந்துடும். இப்போ இது செய்கிறதுக்கு நூறு கிராம் பட்டர் சேர்த்துக்கொள்கிறேன். இந்த பட்டர் ஏற்கனவே ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து வச்சு எடுத்திருக்கிறேன். இப்போ இதை பீட்டரால் அடித்து கொள்ள போகிறோம். நீங்கள் பீட்டரால் ஒரு விஸ்கால கூடி அடித்து கொள்ளலாம். இப்போ இதோட சீனி சேர்த்துக்கொள்ள போகிறோம். சீனியின் அளவு தொண்ணூறு கிராம் சீனி எடுத்திருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை சீனிக்கு பதிலாக ப்ரௌன் சீனி கூடி சேர்த்துக்கொள்ளலாம். ப்ரௌன் சீனி சேர்த்திங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லது, இன்னும் நல்ல ஒரு நிறத்தை கொடுக்கும். சீனியும் பட்டரும் நல்லாவே அடிபட்டு வரணும். நல்ல ஒரு க்ரீமி மாதிரி அடிபட்டு வரட்டும். அந்த அளவுக்கு அடித்து கொள்ளுவோம். இப்போ இது நல்லா அடிபட்டு வந்துட்டுது. இப்போ இதுக்கு முட்டை சேர்த்து கொள்ள போகிறோம். இதுக்கு ரெண்டு முட்டை சேர்த்து கொள்ள போகிறோம். ஒவ்வொரு ஒரு முட்டையாக சேர்த்து அதையும் சேர்த்து விட்டு அடித்து கொள்ளுவோம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா அடித்து விட்டுட்டோம். இப்போ அரை தேக்கரண்டி அளவு ஒரேஞ்ச் தோல் சீவி எடுத்து வச்சிருக்கிறேன். இதை சேர்த்து கொள்கிறேன். இதையும் சேர்த்து ஒரு தடவை அடித்து விட்டு கொள்ளுவோம். இனி இந்த நேரத்தில் கரமலும் நல்லாவே ஆறி வந்துட்டுது. இதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இதை சேர்த்துட்டு இதுக்கு தேவையான மாவையும் சேர்த்துக்கொள்ள போகிறோம். இப்போ இதுக்கு சேர்க்குறதுக்கு நூறு கிராம் மைதாமா எடுத்திருக்கிறேன். இதோட ஒரு தேக்கரண்டி பேக்கிங் பவுடர் சேர்த்து ரெண்டு மூணு தடவை நல்லா அரிச்செடுத்து கொள்ள போகிறேன். அரிச்செடுத்த இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக இதோட சேர்த்து கலந்து விட்டு கொள்ளுவோம். எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து கலப்படுற அளவுக்கு நல்லா கலக்கி விட்டு கொள்ளணும். இப்போ பாருங்கள், மாவெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்படி நல்லா கலப்பட்டு வந்த உடனே அந்த ஊற விட்டுருக்கிற அந்த உலர் பழங்களை சேர்த்து கொள்ள போகிறோம். அந்த பழம் முழுவதையும் அப்படி எடுத்து சேர்த்துக்கொள்கிறோம்.
இதோட கஜு சேர்த்துக்கொள்ள போகிறோம். கஜு நான் ஏற்கனவே ஐம்பது கிராம் கஜு எடுத்து ஓரளவு வறுத்து வச்சிருக்கிறேன். அது கொஞ்சம் சின்னனாக உடைச்சும் விட்டுருக்கிறேன். இதை சேர்த்துக்கொள்கிறேன். இந்த கஜு நீங்கள் இதை விட அதிகமாக சேர்த்தீங்கண்டா கூடி இன்னும் நல்லா இருக்கும். இதோட அரை தேக்கரண்டி வெனிலா எசன்ஸ், அரை தேக்கரண்டி பாதாம் எசன்ஸ் ரெண்டும் சேர்த்துக்கொள்கிறேன். இது உங்கள்கிட்ட இருக்கிறத பொறுத்து சேர்த்துக்கொள்ளுங்கோ. ஆனால் இதை சேர்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் நல்லா இருக்கும். அதோட வாசமும் இன்னும் நல்லா இருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்து ஒரு தடவை கலந்து விட்டு கொள்ளுவோம். கலந்துட்டு பேக் பண்ணி கொள்ள போகிறோம். இப்போ நான் இதை விட்டு பேக் பண்ணுறதுக்கு என்னட்ட இருக்கிற ஒரு வட்ட ட்ரே, கேக் ட்ரே எடுத்திருக்கிறேன். இதில் கீழே பட்டர் பூசிட்டு அதுக்கு மேலே பேக்கிங் சீட் போட்டிருக்கிறேன். இதில் அந்த கலவையை விட்டு கொள்ளுவோம். இப்போ இதில் மேலால் கஜு சேர்த்து கொள்ள போகிறேன். இதில் மேலே நீங்கள் கஜுவை சேர்க்க வறுக்காமல் சேர்த்துக்கொள்ளுங்க. என்ன சொன்னால் நாங்கள் திரும்பி பேக் பண்ணிக்குள்ளே அது மேலே இருக்கிறது கொஞ்சம் நிறம் மாற பார்க்கும். அதால் வறுக்காத கஜு சேர்த்துக்கொள்கிறேன். இதை விட மேலதிகமாக நீங்கள் மேலே பழங்கள் எல்லாம் சரி இப்படி பழங்கள் சேர்த்துங்க சொன்னால் இன்னும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ இதை பேக் பண்ணி கொள்ள போகிறோம். பேக் பண்ணுறது நூற்றி எண்பது பாய்சியில் எனக்கு ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு நிமிஷம் என்றாலும் எடுக்கும். உங்களோட அவனுக்கேற்ப நேரங்கள் வித்தியாசமாகும். இப்போ பேக் பண்ணி எடுத்துகிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ கேக் எனக்கு நல்லா பேக் ஆகி வந்துட்டுது. நீங்கள் நடுவில் டூத்பிக்கால் குத்தி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஒட்டுப்படாமல் வந்ததுன்னு சொன்னால் கேக் நல்லா பேக் ஆகி இருக்கும். எப்பவும் நீங்கள் கேக் செய்தீங்கன்னு சொன்னால் எடுத்து நல்லா ஆற விட்டுட்டு வெட்டி கொள்ளணும். இப்போ நான் நல்லா ஆற விட்டு கொள்ள போகிறேன். இப்போ நல்லாவே ஆறி வந்துட்டுது. இனி உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி துண்டுகளாக்கி சாப்பிட்டு கொள்ளலாம். நீங்களும் இப்படி ஒரு இலகுவான ஒரு முறையில் ப்ளம் கேக்கை செய்து இந்த கிறிஸ்மஸுக்கு செய்து சாப்பிடுங்கோ. இனி வேறொரு நல்லொரு செய்முறையில் சந்திப்போம். நன்றி.